அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தாலா பரக்காத்துஹு. இன்ஷால்லா இந்த பதிவில் அல்லாஹ் தாலாவிற்கு பிடித்த இரண்டு ஆண் குழந்தைகளுடைய பெயர்களை பார்க்கலாம். தங்களுடைய பிள்ளைகளுக்கு பெயர் சூட்டுவது, அதிலும் நல்ல பெயர்களாக சூட்டுவது பெற்றோர்களாகிய அனைவர் மீதும் கடமையாகும். ஏனெனில் மறுமை நாளில் உங்களுடைய தந்தையினுடைய பெயருடன் இணைத்து உங்களுடைய பெயரால் நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். ஆகையால் உங்களுடைய பெயர்களை அழகுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று அகமத் எனும் ஹதீஸ் தொகுப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஒரு முஸ்லிமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் பெயர் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியத்துவம் அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். அந்த வகையில் நல்ல பெயர்கள் என்று அல்லாஹ் தாலாவால தேர்ந்தெடுக்கப்பட்டதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பெயர்களில் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானது அப்துல்லாஹ், அல்லாஹ்வின் அடிமை என்றும், அப்துல் ரஹ்மான், அருளாளனின் அடிமை ஆகியவை ஆகும் என்று கூறினார்கள். ஹதீஸை அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் இப்னு மாஜா.